Hi hello, welcome to VJ Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச வேர்க்கடலை சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். சட்னியிலே பெஸ்ட்டு சட்னி இந்த வேர்க்கடலை சட்னி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து வேர்க்கடலையை வறுத்து நம்ம செய்ய போகிறோம். அதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். கடாயில் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன கப்பு 2 கப் எடுத்துருக்கிறேன். இது பச்சை வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலையை வந்து நம்ம வறுத்து தான் செய்ய போகிறோம். ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு அந்த தோடு உடஞ்சி வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. வேர்க்கடலை ஓரளவுக்கு வறுத்துட்டேன். நம்ம சாப்பிட்ற அளவுக்கெல்லாம் வறுக்கக்கூடாது. உடச்சி பார்த்தோன்னா தோடு தனியாக உடஞ்சி வரணும். இப்போ இந்த வறுத்த வேர்க்கடலையில் அப்படி தோலோடு சேர்த்து அரைக்கிறதா இருந்தால் கூட அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நான் வந்து கொஞ்சமாக தோல் எடுத்துக்கிறேன். ஒரு பாதி அளவுக்கு தோல் எடுத்துக்கிறேன், பாதி அளவுக்கு தோல் இருக்கட்டும். மிக்ஸி ஜாரில் நம்ம கடலை எல்லாம் மொத்தமாக சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டிருக்கிறேன். 2 சின்ன பீஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். புளி ரொம்ப சேர்க்க வேணாம், புளி ரொம்ப கம்மியாகவே சேர்த்தாலும் போதும். நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். அந்த தேங்காவும் சேர்த்துக்கிறேன். 2 கப்பு வேர்க்கடலைக்கு 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். அந்த தேங்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக 4 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இல்லை காஞ்ச மிளகாவுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகா போட்டு கூட சட்னி அரைக்கலாம். அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 2 பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். வேர்க்கடலை சட்னி வைக்கும்போது ரொம்ப அரைக்கக்கூடாது, ஓரளவு குறை குறைன்னு தான் அரைச்சிட்டு வரணும். இப்போ வந்து இட்லி கூட சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவை. இல்லை தோசை கூட தான் சாப்பிட்றீங்கன்னா தோசைக்கு இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் தேவைக்கு வந்து தண்ணியை ஊற்றிக்கங்க. ரொம்ப தண்ணியாகலாம் ஊற்றக்கூடாது, நல்லா இருக்காது. அப்புறம் ரொம்ப தண்ணியாக ஊற்றினா ஒரு நார்மலாக ஓரளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அப்போ தான் நம்ம வந்து தோசை கூட எல்லாம் எடுத்து சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். இட்லி சாப்பிட்றதா இருந்தால் இட்லி கொஞ்சம் தண்ணி தேவை, அதனால் கொஞ்சம் கூடுதலாக தண்ணி ஊற்றிக்கோங்க. செமையாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கடாய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கிறேன். கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலையும் போட்டிருக்கிறேன். அது கூடவே நான் தாளிக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து எடுத்திருக்கிறேன். இந்த உளுந்தையும் இது கூட சேர்த்து தாளிக்க போகிறேன். அந்த உளுந்தோட வாசனை நல்லா இருக்கும். அந்த உளுந்தோட கலர் மாறி அது ஒரு கோல்டன் கலருக்கு வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம இதை வறுக்கணும். நல்லா செவக்க வறுக்கணும் உளுந்தை. கலர் வரும். இந்த பாருங்க, இப்போ கலர் மாறிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வறுக்கணும் உளுந்தை. இது விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம். அப்படி இல்லை சட்னி சாப்பிடும்போது கடிக்கும்போது பிடிக்காது அப்படின்னா வேணாம். நல்லா இருக்கும். ஆனால் இந்த வாசனை கொஞ்சம் நல்லா இருக்கும். இது காஞ்ச மிளகாவை வந்து கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதையும் சேர்த்து இதில் வதக்கிக்கலாம். அவ்வளோதான், வதக்கியாச்சு. இப்போ இந்த சட்னியில் இந்த தாளிப்பை வந்து ஊற்றிக்க போகிறோம். உப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு மட்டும் பார்த்துக்கிட்டு தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. செம்ம டேஸ்டியான ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சட்னி வேர்க்கடலை சட்னி. எவ்வளோ வேணால் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தோசை இன்னும் 2 கூட தான் வாங்கி சாப்பிடுவீங்க. தண்ணி மட்டும் பார்த்துக்கோங்க, உங்கள் தேவைக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இட்லின்னா கொஞ்சம் தண்ணி கூட வேணும், தோசைன்னா இந்த அளவுக்கு தண்ணியே போதும். ஏன்னா தோசைக்கு நமக்கு குழம்பு கம்மியாகவே போதும். நான் இன்னைக்கு வந்து இந்த வேர்க்கடலை சட்னிக்காகவே ஸ்பெஷலாக நல்லா முறுமுறுன்னு கொடை தோசை சுட்டு வச்சுருக்கிறேன், கொடை தோசை. அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, tata tata, bye bye.